வணக்கம், big topic with Karthick Mayakumar. RG Kar issue இருக்குல்ல, இதை சார்ந்து தான் அடுத்த கட்ட அப்டேட்ஸை ஃபுல்லாக பார்க்க போகிற மக்களே. sandip ghosh ஆர்ஜிகரோட ஃபார்மர் பிரின்சிபல், இப்போ கஸ்டடியில் இருக்காப்புல, ஜுடிஷியல் கஸ்டடியில். இவர் உட்பட அப்சர் அலி, சுமன் ஹஸ்ரா, பிப்லாப் சின்ஹா இந்த 3 பேரை சேர்த்து சிபிஐ அஃபிஷியல்ஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்களையும் சேர்த்து ஜுடிஷியல் கஸ்டடியில் வச்சிருக்காங்க. அது காரணம், இந்த மனுஷன் பண்ண இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குப்பா அப்படின்ற சந்தேகத்தின் பேர் தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த 4 பேர் இருக்காங்களே, இவங்களுக்கு வர்ற அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலுங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் இந்த கேஸ்ல இவங்க சார்ந்த கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, இதை பத்தி சிபிஐ அஃபிஷியல்ஸ் எந்த அளவுக்கு கொண்டு போக போறாங்கன்னு. சரி ப்ரோ, ஜாமீன் எதனா வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா 100% வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு கேஸ்ல விட்டா இன்னொரு கேஸ்ன்னு தான் இவரை இப்போ சுத்தி நின்றுக்கிட்டு இருக்கு. ஒன்று, இந்த ஆர்ஜிகரில் அந்த 31 வயது பிஜி ட்ரெயினி டாக்டர் கொல்லப்பட்டாங்களே, பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொல்லப்பட்டாங்களே, அந்த வழக்கு சார்ந்து தன்னை நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணணும். இன்னொரு பக்கம் ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ்லையும் நான் மேலே எதுவுமே தப்பில்லை அப்படின்னு சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச இந்த மர்டர் கேஸில் ஒரு மாற்றாரா இல்லையோ, ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் கேஸில் பெருசாக மாட்டுவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரைமா ஃபேசி அதுக்கு இருக்கு. ரைட்டு, அந்த அப்டேட்டுக்கு அடுத்தபடியா நம்ம சிஜேஐ இருக்கார்ல, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள், அவர் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த வழக்கோட அடுத்த கட்ட விசாரணை தேதியவும் அறிவிச்சிருக்காரு. என்ன சொல்றா அப்படி, சுப்ரீம் கோர்ட் இந்த சுமோட்டோ வழக்கு இருக்குல்ல, இதை வர்ற அக்டோபர் 1ஆம் தேதி அகைன் விசாரிக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த கேஸை ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் இருக்குல்ல, சிபிஐ கிட்ட கோரிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஒரு முறை ஹியரிங் அப்பவும் சப்மிட் பண்ணுங்க, இந்த வழக்கு விசாரணை எந்த அளவு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை அகைன் கேட்டிருக்காங்களாம். இந்த முன்னாடி இந்த ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணாங்களே சிபிஐ தரப்புல இருந்து, அது ரொம்ப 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 டிஸ்டர்பிங்காக இருந்ததா சிஜிஐயே சொல்லியிருந்தாருங்க. அப்படி அந்த ரிப்போர்ட்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு இப்போ இருக்க வெட்ட வெளிச்சமாகல. ஆனால் சிஜிஐயே டிஸ்டர்பிங்காக இருக்குன்னு சொல்றாருன்னா இந்த ரிப்போர்ட்ல அப்படி என்ன இருந்துச்சோ, இல்லை சுப்ரீம் கோர்ட் நீதிபதி எதிர்பார்த்த விஷயங்கள் என்ன இல்லாம போச்சோ, இதை அடுத்த கட்ட ஹியரிங்ல நம்ம 1ஆம் தேதி தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த சந்தீப் கோஷோட ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி சார்ந்த விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குல்ல, சிபிஐ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது சார்ந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டையும் நீங்க சப்மிட் பண்ணுங்கன்னு சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் தாண்டி சிபிஐக்கும் வேலை செய்வதற்கான அந்த காலக்கெடு இருக்குல்ல, அதை நம்ம நீட்டிக்கணும். அவங்க ஒன்றும் தூங்கிக்கிட்டு கிடையாது, இந்த கேஸை ஃபுல்லாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காலக்கெடுவை நாங்கள் நீட்டிச்சு நீட்டிச்சு கொடுத்து தான் ஒரு கட்டத்தில் ரிப்போர்ட்ஸை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா சிஜிஐஏ தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ வர்ற 1ஆம் தேதி மிக முக்கியமான நாள் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். இந்த வழக்கில் விசாரணை வளையம் அப்படின்றது ரொம்ப பெருசாக மாறி இருக்குல்ல, அதை இன்னொரு முறை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஸரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. இவர் பேர் அபூர்பா பிஸ்வாஸ். இந்த ஆர்ஜி கரோட ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை சேர்ந்த ப்ரொஃபஸருங்க. இவர்கிட்ட சிபிஐ அதிகாரிகள் தோண்டி துருவி கேள்விகளை கேட்டிருக்காங்க. சில மணி நேரங்களை தாண்டியும் அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதுல சிபிஐ அபிஷியல்ஸ் கேட்ட மிக முக்கியமான கேள்வியோட கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள அன்னைக்கு என்ன நடந்துச்சு அந்த ஆர்ஜி கருக்குள்ள, நீங்க எதை எதை பார்த்தீங்க, உங்க நாலேஜுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்துச்சு, யாராவது இதுல கவரப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற மாதிரிலாம் பல விஷயங்களை இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த மனுஷன் உள்ள ஃபுல்லா விசாரணையில பதில சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. மீடியா கிட்ட பெருசா எதுவுமே ரிவியல் பண்ணாம போயிட்டாரு. ஓகே, அடுத்து இந்த ஒரு பர்சன் இந்த வழக்குல ஒரு எம்எல்ஏ கிட்ட சிபிஐ அதிகாரிகள் விசாரிப்பாங்க அப்படின்னு நாம முன்னாடி நினைச்சு பார்த்துருப்போமா? இப்போ நடந்திருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் இருக்குல்ல, அந்த கட்சியோட எம்எல்ஏவான நிர்மல் கோஷ், இவரையும் சிபிஐ விட்டு வைக்கல, விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல இவருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணாங்க. எம்எல்ஏ வேற, சிட்டிங் எம்எல்ஏ வேற, வரணும்ல சம்மனை மதிச்சு வந்தாப்புல. வந்த அவர்கிட்ட 7 மணி நேரங்கள் கேள்விகள் தொடர்ந்து கேட்டு அடுக்கி வச்சிருக்காங்க சிபிஐ ஆஃபீஸர்ஸ்லாம். இந்த கேள்விகள்ல மையக்கருவான கேள்வியை பார்த்தீங்கன்னா, எதுக்காக அவ்வளோ அவசர அவசரமா அந்த பாடியை தகனம் பண்ணீங்க? அதை கொஞ்சம் வச்சிருந்தா கூட அடுத்த கட்டமா எதனா விசாரணை சார்ந்து பண்ணிருக்கலாமே, எதுக்கு இதுல அவசரம் காமிச்சிங்க, இதுல உங்க பேர் தான் அடிபடுது, ஸோ உங்க தரப்பு விளக்கத்தை கொடுங்கன்னு தான் அஃபிஷியல்ஸ் கேட்டிருக்காங்க. விளக்கங்கள் எல்லாத்தையும் அவர் கொடுத்துருக்காராங்க. வர 1ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் ஹியரிங் வருதுல்ல, அப்போ இந்த விளக்கங்கள் சார்ந்த ரிப்போர்ட்டையும் அஃபிஷியல்ஸ் சப்மிட் பண்ண போறாங்க. அப்போ இன்னும் சில உண்மைகள் நமக்கு இந்த வழக்கு மூலமா தெரிய வரலாம். ஸோ உள்ளவர் சொல்லிட்டாரா நிர்மல் கோஷ் எல்லாத்துக்கும் பதில். வெளியே வந்தவர் செய்தியாளர்களை சந்திச்சார் ஆஸ் எம்எல்ஏவா. அப்போ என்னென்ன சொன்னார்னா, போனங்க உள்ள எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டேன், கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே. அன்னைக்கு சம்பவம் நடந்த நாள் இருக்குல்ல, அதான் பிரேதமாக கண்டெடுக்கப்பட்டாங்க பாருங்க, அந்த டைம்ல நான் ஆர்ஜி கர்ல இருந்தேன், அது உண்மைதான். ஆஸ் எ எம்எல்ஏவா நான் அங்கே போனேன், மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. அந்த பொண்ணு என் தொகுதியை சேர்ந்த பொண்ணு, நல்ல புத்திசாலியான ஒரு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு இப்படி சிதைச்சு போட்டிருக்கானுங்களே, அந்த குற்றவாளிகளை தூக்கிலிடணும்னு அவர் சொல்லியிருக்காரு. கவனிங்க, குற்றவாளின்னு டேர்ம் பண்ணல, குற்றவாளிகள்னு சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு தெரிஞ்சது சஞ்சய் ராய், இவனை தாண்டி எத்தனை பேர் இருக்காங்க விசாரணை மூலமாக தான் தெரிய வரும். என்ன ப்ரோ போற போக்க பார்த்தா திரிணாமுல் காங்கிரஸ் நல்லா ஸ்கோர் பண்ணிடாம போல இந்த கேஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக விடுற மாதிரி இல்லை. திரிணாமுல் காங்கிரஸ் 8 அடி பாஞ்சா பாஜக 80 அடி பாயுது, அப்படி போய்கிட்டு இருக்கு. பிஜேபி லீடரான சுவேந்து அதிகாரி இவர் தாங்க இந்த கேஸ்ல ஆரம்பத்துல இருந்தே திரிணாமுல் காங்கிரஸ்ல யார் யாரெல்லாம் பேர் இருக்குன்னு ஒன்று ஒன்றா கேஸ்க்குள்ள இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் அந்த ஸ்பாட்ல அன்னைக்கு இருந்தாரு, இவர் தான் அந்த டாக்டர் ரொம்ப நெருக்கன்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் கை காமிக்கிறாரு. சில நேரங்கள் எவிடன்ஸ்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட இவர் இப்போ ஒரு புயலை கிளப்பிருக்காருங்க பெருசா. என்ன தெரியுமா சொல்றாரு? ஃபார்மர் கவுன்சிலர், அவர் பேரு சஞ்சீவ் முகர்ஜி. யார் இவர்? இந்த கேஸ்ல தூரத்து சொந்தம்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்காராம். யாருக்கு அந்த கொல்லப்பட்ட பெண் இருக்காங்களே அவங்க ஃபேமிலிக்கு தூரத்து சொந்தம் தான் இவர் அப்படின்னு வந்திருக்காரு. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்குல்ல, இந்த கட்சியோட முன்னாள் கவுன்சிலரா இந்த பனிகாட்டி முனிசிபாலிட்டியில அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா திரிணாமுல் காங்கிரஸ்க்கு இவர் தாவிட்டாரு, கட்சி தாவிட்டாரு. எதுக்கு பிற்பாடு இந்த பானிகாட்டி தொகுதி திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார்ல நிர்மல் கோஷ், அதை இப்ப சிபிஐ விசாரிச்சாங்க பாருங்க, அதே நிர்மல் கோஷ் இவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாயிட்டாப்ல அந்த சஞ்சீப். இந்த சஞ்சீவோட பேர் எதுக்காக நான் இந்த வழக்கில் பேசுறேன் அப்படின்னா, இது தெரியுதுல, கிரிமேஷன் சர்டிஃபிகேட், அதாவது அந்த பொண்ணோட பிரேதத்தை தகனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழை கொடுத்துருக்காங்க. இந்த சான்றிதழை அவர் தான் வெளியிட்டிருக்காரு, இந்த பாஜக முகம்தான் வெளியிட்டு என்ன சொல்றாப்புல, இதுல சஞ்சீவோட கையெழுத்து வந்திருக்கு, உள்ளவரோட கையெழுத்து இருக்கு. அவர் இந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டா, இந்த மெடிக்கல் ஃபாரன்சிக்லாம் சார்ந்து பெரிய எக்ஸ்பர்ட்டா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அந்த பிரேதத்தை அவசர அவசரமா தகனம் பண்றதுக்கு முயற்சி பண்ணவங்கள அந்த சஞ்சீவ் முக்கியமான ஒருத்தர். கையெழுத்து வரைக்கும் போட்டு கொடுத்துருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு புஷ் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. ஆக்சுவலா இதுல பெற்றோருக்கு உடன்பாடு இல்லை, அந்த விக்டிமோட பேரண்ட்ஸ்க்கு உடன்பாடு இல்லை. அவங்க செகண்ட் அட்டாப்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, மறு பிரேத பரிசோதனை பண்ணணுன்றதான் பேரண்ட்ஸோட எய்மா இருந்துச்சு. ஆனா அதுக்கு அந்த சஞ்சீப் விடவே இல்லை, கையெழுத்தை போட்டு அவசர அவசரமா முடிச்சு குத்துறாப்புல அப்படின்ட்டு பெரிய குற்றச்சாட்டு. ஆக்சுவலா அதுல இன்னொரு கையெழுத்து இருந்திருக்காங்க அந்த சர்டிபிகேட்ல, அந்த பேரு சோமநாத் டே அப்படின்னு வருதான். இந்த திரிணாமுல் காங்கிரஸோட இன்னொரு கவுன்சிலரா, முன்னாள் கவுன்சிலரா ஒருத்தர் இருந்திருக்காருல, அவரோட சேம் நேம் தான் இதுவோன்ற டவுட் எழுறதா அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே ஆளானு கேட்டிருக்காரு. மமதா சொல்லி தான் அந்த எம்எல்ஏ நிர்மல் இருக்கார்ல, அவரு ஆர்ஜிகர் கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறதாவும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு எடுக்கிறாரு. என்ன ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாருன்னா, சந்தீப் மமதாவுக்கு ரொம்ப க்ளோஸ். ஸோ சந்தீப் இது போல விஷயங்களை மாட்டி அதன் மூலமா கவர்மெண்ட் சார்ந்து எதனா லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னா ஆட்சி கவிழ்ற சூழல் கூட ஏற்படலாம். ஸோ இது நடக்காம இருக்கிறதுக்காக தான் மமதா அவர்கள் இவருக்கு சொல்லி, சொந்த கட்சி எம்எல்ஏ வச்சு இவருக்கு சொல்லி போய் நிலைமையை ஃபுல்லாக சுமூகமாக்குற மாதிரி இவருக்கு டாஸ்க் கொடுத்து வரவழைக்கப்பட்டதா அந்த பிஜேபி முகம் இப்போ சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல டிஃபென்ஸ் தரப்புன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் தான். இன்னொரு பக்கம் அட்டாக்கிங் பிளேஸ்ல இருக்கிறது ஆப்வியஸ்லி அப்போசிஷன் பார்ட்டியான பிஜேபி தான் வெஸ்ட் பெங்கால்ல. அந்த அளவுக்கு இவங்க ஒரு காயினை வச்சா ரெண்டு காயினை தூக்கி போட்டு முடிச்சு விட்டுறாங்க. ஓகே, இவங்க எல்லாரும் பேசுறதுல இருந்து ஒரு விஷயம் கன்ஃபார்மாக புலப்படுதுங்க. இந்த பிரேதத்தை அவசர அவசரமா தகனம் பண்ணியிருக்காங்க, பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் மீறி. இதை பண்ணது யாருன்ற கேள்விக்கு மட்டும் பதில் கிடைச்சிருச்சுன்னா அந்த ஒரு பர்சனை வச்சு இந்த கேஸோட அடுத்த கட்ட விசாரணையை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் ஆரம்பிச்சிட முடியும். அபிஜித் மண்டோல் இருக்கால, தலா போலீஸ் ஸ்டேஷனோட ஆஃபீஸர்ஸ் இன்சார்ஜ். ஆக்சுவலா இது போல ஒரு பிரேதம் கிடக்குதுப்பா ஆர்ஜிகர்ல அப்படின்னு சந்தீப் கோஷ்க்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுல, அதுக்கப்புறம் அந்த இன்ஃபர்மேஷனை புஷ் பண்ணி எஃப்ஐஆர் டிலே பண்ணது இவர் தானே ஒரு பெரும் குற்றச்சாட்டு. இவர் இந்த எஃப்ஐஆர் டிலே பண்ண காரணமே சந்தீப் கொடுத்த அழுத்தம் தானே அடுத்த கட்ட குற்றச்சாட்டு. அப்பேற்பட்ட நபர் இவர். ஸோ இவர் மேல இப்போ இதே சந்தேகம் வலுத்திருக்கு. அப்படின்னா அந்த பாடியை சீக்கிரமாக தகனம் பண்றதுல மற்ற நபர்கள் இருந்த மாதிரி நீங்களும் அதில் உடந்தையாக இருந்திருக்கணும்னு இவர் மேலே பெரிய சந்தேகம். இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க செகண்ட் அட்டாப்சி கேட்ட விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றதான் இவர்கிட்ட இப்போ முன்வைக்கிற கேள்வியே. பிஜேபி அடுத்த லெவலுங்க கல்கத்தா அரசியல்ல. ஏதோ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அமர்ந்திருக்கவங்க அந்த விக்டிமோட அம்மா. பிரைவசி சார்ந்து, அதுவும் இல்லாமல் இந்த விக்டிமோட அடையாளம் வெளியே தெரியக்கூடாதுன்னு பிளர் பண்ணிருக்கோம், அவ்வளோதான். ஒருத்தர் நிற்கிறாங்களே, அவங்க வெஸ்ட் பெங்கால் பாஜக எம்எல்ஏவான அக்னிமித்ரா பால். இவங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி இந்த பிரேதம் கண்டெடுக்கப்பட்ட நாள் அன்னைக்கு ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு இந்த அம்மாவை நேரில் மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி என்னம்மா நடந்துச்சு ஏதுமான்னு எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஆறுதல் வழங்கியிருந்தாங்க. அந்த பேரண்ட்ஸ் கன்ஃபார்மாக சொன்னாங்களே, என் பொண்ணு தன்னோட உயிரை தானால மாய்த்துக்கல, கொலை பண்ணி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை இவங்க அவங்ககிட்டே சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது இப்படியே விட்டால் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸோட கதறலை கண் முன்னாடி பார்த்துட்டு அங்கிருந்து அவங்கள அழைச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்கள சுற்றி அங்கே நிறைய திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த உறுப்பினர்களாக இருந்ததா யாரு அக்னிமித்ரா பாலே சொல்றாங்க. இந்த விஷயம் அவங்க சொல்றது தான். செகண்ட் அட்டாப்சிக்கு நான் அழுத்தம் தந்தேன்றாங்க. அதாவது அந்த பேரண்ட்ஸ் முதல்ல கதறி இருக்காங்களா இவங்க கிட்ட, அதுக்கப்புறம் இவங்க தான் புஷ் பண்ணியிருக்காங்களாம், இல்லை நம்ம திரும்ப ஒரு பிரேத பரிசோதனை பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் தான் புஷ் பண்ணேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரமா என்ன அந்த அம்மா கிட்ட நெருங்கவே விடலை, அப்படியெல்லாம் கவச மாதிரி சுற்றி நின்றுக்கிட்டாங்க. அப்பவே எனக்கு பெரிய சந்தேகம் வந்துருச்சு, இதுல ஏதோ கவரப் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு அக்னிமித்ரா பால் சொல்லியிருக்காங்க. சரின்னு கவர்னரை சந்திக்கிறதுக்காக இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். கார்ல பின் இருக்கையில அந்த விக்டிமோட பேரண்ட்ஸ் அந்த அம்மா அமர்ந்திருக்காங்க. என்ன சொல்றாங்க தொடர்ந்து, அந்த பேரண்ட்ஸோட கார் இருக்குல்ல, அதுல நான் ஏறிட்டேன். ஏறின பிற்பாடு நான் ஆறுதல் அவங்களுக்கு சொன்னபடியே அந்த காரை அங்கேருந்து டிரைவ் பண்ணி கவர்னரை சந்திக்கிறது நான் கூட்டு போகிறது எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணிட்டோம். ஆனால் அங்கே திடுதிப்புன்னு தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதை சேர்ந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க. வந்துட்டு இந்த காரை மூவ் ஆகாம தடுத்துட்டாங்க. எங்களை கவர்னரை ரீச் பண்ணவே அவங்க விடலை. இவங்க மட்டும் இப்போ நகரை விட்டுருந்தாங்க காரை அப்படின்னா இந்நேரத்துக்கு இந்த கேஸ் வேற மாதிரி போயிருக்கும், உண்மை தெரிஞ்சிருக்கும்னு அவங்க சொல்றாங்க. இப்போ ஒரு கடத்தை இவ்வளோ பேர் திரண்டதுனால அந்த பேரண்ட்ஸ் பயங்கரமா பயந்துருக்காங்க, குறிப்பாக அந்த அம்மா பயங்கரமா பயந்துருக்காங்களாம். இப்போ அந்த பிரேதம் இல்லாம போயிடுச்சுல, இதுதான் இவ்வளோ குழப்பங்களுக்கும் காரணம். குற்றவாளியை நம்மளால் முழுமையாக அடையாளம் கண்டுபிடிக்காம போனதுக்கான காரணமும் இதுதானு. அப்ப நடந்த தவறு இருக்குல்ல, அது சார்ந்து இப்போ அவங்க மென்ஷன் பண்ணி பேசுறாங்க பால். பிஜேபி இந்த விஷயத்த இன்னும் விடலங்க. அடுத்த கட்டமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிஜேபியோட உமன்ஸ் விங் இருக்குல்ல, இதை சேர்ந்த ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ஸ் அங்கெல்லாம் முன்னாடி போயிட்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு, கவரப் நிறைய நடந்திருக்கு. நீங்க ஒழுங்கா உங்க கடமையை செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணோட கொலைக்கு நீதி கிடைச்சிருக்கும். இந்த நீதி இன்னும் தாமதப்பட்டுட்டு இருக்கிறது காரணமே இங்க இருக்க போலீஸ் தானே. அவ்வளோ பேர் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே பெண்கள் வேற. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், அரசியலுக்காக பாஜக இது போல வேலைகளை செஞ்சாலும் இந்த வழக்குல செய்யலாம். ஏன்னா எல்லா மக்களுக்கும் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், என் வீட்லேயும் பொண்ணு இருக்குப்பா, நான் நாளைக்கு என் பொண்ணை பத்திரமா நான் வெளியே அனுப்பணும்னா இது போல நீதின்ற ஒரு விஷயம் நிலைநாட்டப்படணும். தப்பு பண்ணால் தண்டனை பெருசாக கிடைக்குன்ற பயம் எல்லார் மனசுலையும் விதைக்கப்படணும். அதனால தான் இந்த பொண்ணோட கொலை கேஸில் நீதி கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் அப்டேட்ஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு எல்லா மக்கள் மனசுலையும் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட உண்மை பாஜகவோட அழுத்தம் காரணமாக வெளியே வருதுன்னா தாராளமாக இந்த விஷயத்தில் அவங்க அரசியல் பண்ணலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சந்தீப் இருக்கா அப்படி இல்லை, இந்த கொலை வழக்குலேருந்து லைட்டாக விலகி போகிற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. சமீப காலமாக இந்த மர்டர் கேஸ் சார்ந்தவரோட பேர் பெருசாக அடிபட மாட்டுது. இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி சார்ந்த மட்டும் தான் பெருசாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்குது இந்த ஒரு விஷயம் மட்டும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வர அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அந்த நாளை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் பல உண்மைகள் அந்த ரிப்போர்ட்ஸ் மூலமாக தெரிய வரலாம். அந்த அப்டேட்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருங்க மக்களே. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெற்றோரோட மனக்காயம் இருக்குல்ல, இந்த விக்டிமோட பேரண்ட்ஸ்க்கு ஏற்பட்டிருக்க மனக்காயம், இதுக்கு ஒரே ஒரு மருந்து நீதி மட்டும்தான். ஆனால் தாமதமாக ஒரு நீதி கிடைச்சதுன்னா அது கிடைக்காம இருக்கலாம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.